ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 7வது அத்தியாயம். இவ்வளவு நேரம் அஷ்டவக்ரர் தனக்கு கூறிய உபதேசங்களையும் கூற்றையும் தனக்குள் உள்வாங்கிய ஜனக மன்னன் தன்னிலை குறித்து எடுத்துரைக்கின்றார் இந்த அத்தியாயத்தில். பார்ப்போமா? ஜனக மன்னரின் தன்னிலை கூறல் 1. பரந்து விரிந்துள்ள கடல் போன்ற ஜீவாத்மாவிற்குள் அலைபாயும் எண்ணங்களுடன் கூடிய உலகம் இங்கும் அங்கும் தள்ளப்படுகின்றது. ஆனாலும் அவற்றினால் ஜீவாத்மாவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை. நான் இன்னமும் என் பொறுமையை இழக்கவில்லை. இதன் மூலம் ஜனக மன்னன் தன்னிலை விளக்கத்தில் என்ன கூறுகிறார் எனில், கடல் மீது வீசும் காற்றினால் கடலில் மிதக்கும் கப்பல் அங்கும் இங்கும் தள்ளப்படுகின்றது அல்லது கடலுக்குள்ளேயே விழுகின்றது. அந்த நிகழ்வினால் கடல் எந்த பாதிப்பிற்கும் உள்ளாவதில்லை, கப்பல் மட்டுமே சேதமடைகின்றது. அதை போலவேதான் கடல் போன்று விரிந்து படைத்துள்ள ஜீவாத்மா பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து இருந்தாலும் தானே வெளிப்படுத்திய உலகம் பல்வேறு பெயர்களில் பல்வேறு தன்மைகளில் இருந்தாலும் அவற்றில் வாழும் மக்களின் மன எண்ணங்களினால் எழும் குழப்பங்களினாலும் இன்ப துன்பங்களினாலும் எந்த பாதிப்பையும் அடைவது இல்லை. நடப்பவை அனைத்துமே அவரவர்களின் மன எண்ணங்களின் பிரதிபலிப்பாகும். ஜீவாத்மா என்பது அவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையிலானது, சுதந்திரமானது, யாருக்கும் எதற்கும் கட்டுப்பட்டது அல்ல, நிலையானது. இந்த உண்மைகளை எல்லாம் நான் நன்கு அறிந்து வைத்து உள்ளதினால்தான் இன்னமும் எனது பொறுமையை இழக்காமல் ஞானத்தை முழுமையாக புரிந்து கொண்டு தூய உணர்வு நிலையில் இருக்கின்றேன் என்பதாக கூறினார். ஜனகரின் தன்னிலை விளக்கம் 2. பரந்து விரிந்துள்ள கடலை போன்ற என்னுள் மாயையினால் ஏற்படும் உலக இயக்கங்கள் கடலுக்குள் தோன்றி மறையும் கடல் அலைகள் போலவே உள்ளன. அவற்றினால் நான் வளர்ச்சி அடையவும் இல்லை, தாழ்ந்து போகவும் இல்லை. இதன் மூலம் ஜனக மன்னன் தன்னிலை விளக்கத்தில் கடல் மீது எழும் அலைகள் காற்றினால் ஏற்படுபவை, காற்றின் வீச்சினால் சிறியதும் பெரியதுமாக கடல் அலைகள் கடலில் இருந்து மேலெழுந்து வந்து மீண்டும் கடலுக்குள்ளேயே சென்று மறைந்துவிடும். அப்படியானால் கடல் அலையும் கடலும் வெவ்வேறானவையா என்ற வினாவிற்கான பதில் இல்லை என்பதே ஆகும்.
கடல் நீர்தான் அலையாக உருவெடுத்து அதன் மீது இருந்த மேலெழும்பி அதே கடலில் மறைகின்றது. அதை போலவேதான் மாயையான உலகிலும் பல செயல்களும் நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன என்றாலும் முடிவாக அவை அனைத்துமே மாயையான உலகின் மீதே சென்று மறைகின்றது. இன்னும் ஒருபடி மேல் சென்று பார்த்தால் உலகம் கூட ஜீவாத்மாவில் இருந்து வெளியாகி பல்வேறு பெயர்களிலும் தன்மைகளிலும் இருந்து விடுபட்டு அதன் கால முடிவில் அந்த பிரம்மனுக்குள்ளேயே ஐக்கியமாகிவிடும் என்பதே உண்மை. அப்படிப்பட்ட நிகழ்வுகளினால் ஜீவாத்மாவிற்கு எந்த வளர்ச்சியோ அல்லது தாழ்வோ ஏற்படுகிறதா என்றால் இல்லவே இல்லை என்றே கூற வேண்டும். ஏனென்றால் ஜீவாத்மா அழிவற்றது, நிலையானது, மாறுதல் அடையாதது, சுதந்திரமானது, எதன் மீதும் பற்று இல்லாதது என்பதினால் உலகத்தில் ஏற்படும் எந்த சூழ்நிலைகளும் அதை எந்த விதத்திலும் மாறுதலுக்கு உள்ளாகாது என்பதே உண்மை என்பதை அறிந்தவன் நான். அதனால்தான் இன்னமும் எனது பொறுமையை இழக்காமல் ஞானத்தை முழுமையாக புரிந்து கொண்டு தூய உணர்வு நிலையில் இருக்கின்றேன் என்கிறார். ஜனகரின் தன்னிலை கூறல் 3. பரந்து விரிந்துள்ள கடலை போன்ற என்னிடத்தில் உலகம் உள்ளது என்பது கற்பனை. ஏனெனில் உலகமே மாயையாகும். நானோ உருவமற்ற நிலையில் அமைதியாக உள்ளேன். ஜனகரின் தன்னிலை கூறல் 4. நான் ஐம்புலன்களில் இல்லை, அவைகளும் எனக்குள் இல்லை. ஆனந்தமயமான அமைதியான நிலையில் உள்ள நான் எல்லையற்ற, களங்கமற்ற, புனிதமான, ஆசைகளற்ற, பற்றற்ற நிலையில் உள்ள நான் நானாகவே உள்ளேன். இதன் மூலம் ஜனகர் என்ன கூறுகிறார் என்றால், நமக்குள் இருக்கும் ஒரே உண்மை ஜீவாத்மா, மற்ற அனைத்தும் உண்மையற்றவை. ஜீவாத்மா என்பது சுதந்திரமானது, எல்லையற்றது, அனைத்து இடங்களிலும் வியாபித்து உள்ளதாகும். அது செயல்படுவதில்லை, உணர்வும் இல்லை. அதை மனத்திலோ எண்ணங்களிலோ சொற்களிலோ அல்லது இதயத்திலோ அடைத்து வைக்க முடியாது. ஐம்புலன்களில் அடங்கியவை அல்ல ஜீவாத்மா. அதே போலவேதான் ஜீவாத்மாவின் உள்ளேயும் ஐம்புலன்கள் இல்லை. ஆசைகளும் எண்ணங்களும் மனதின் மாயைகள், அவை ஆத்மாவிற்கு அல்ல. அதனால்தான் தனித்தன்மையுடனான ஜீவாத்மா தான் தானாகவே உள்ளது என்பதை நான் நன்கு உணர்கின்றேன். அதனால்தான் இன்னமும் எனது பொறுமையை இழக்காமல் ஞானத்தை முழுமையாக புரிந்து கொண்டு தூய உணர்வு நிலையில் இருக்கின்றேன் என்கிறார். ஜனகரின் தன்னிலை கூறல் 5. உண்மையாகவே நான் பேரானந்த நிலையில் இருக்கின்றேன். இந்த உலகமே மாயாஜால காட்சியை உள்ளடக்கிய மாயையான தோற்றம் கொண்டது எனும் பொழுது இந்த உலகில் இருந்து எதை நிராகரிப்பது அல்லது எதை எடுத்துக்கொள்வது என்ற கற்பனையில் நான் எப்படி இருக்க முடியும்?
ஜனகர் இப்படியாக தன்னிலை விளக்கம் அளித்தார். ஞான நிலையை அடைந்து விட்டவனுக்கு இந்த உலகமே மாயை என்ற எண்ணம் இருக்கும். அவனை சுற்றி பன்முக தோற்றமும் பல்வகை உணர்வுகளும் கொண்ட மானிடர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவனை உலகின் எந்த மாய நிகழ்வுகளும் ஈர்க்க முடியாது. உலகை சுற்றி இன்ப துன்பங்கள், கேளிக்கைகள், கிளுகிழுப்பான வாழ்க்கை முறைகள் மற்றும் போலியான வாழ்க்கை முறைகளே உள்ளன. அப்படிப்பட்ட உலகத்தின் மீதான பற்றுகள் அனைத்தையும் துறந்தால் மட்டுமே ஞான நிலையின் பாதையில் நுழைய முடியும் என்பதை நன்கே உணர்ந்த நான் இப்போது பேரானந்த நிலையில் இருக்கின்றேன். இந்த உலகமே மாயாஜால காட்சியை உள்ளடக்கிய மாயை தோற்றம் கொண்டது என்பதை முற்றிலும் புரிந்து கொண்டுள்ள எனக்கு அந்த உலகில் இருந்து எதை நிராகரிப்பது அல்லது எதை எடுத்துக்கொள்வது என்ற கற்பனை எப்படி தோன்றும்? அதனால்தான் இன்னமும் எனது பொறுமையை இழக்காமல் ஞானத்தை முழுமையாக புரிந்து கொண்டு தூய உணர்வு நிலையில் இருக்கின்றேன் என்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 7ஆம் அத்தியாயம் முற்றிற்று.